இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் அம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். நீங்கள் இது ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். 15 கம்மி மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஒரு கிஃப்ட்டு வந்துடும், ஒரு பென் ஒன்று வந்துடும் இல்லையா. பேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா பென்சிலும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் ஒரு பாலில் வந்து கலர் ஸ்மோக் 2 in 1. சரியா? ஹனுமான் கடாயம், ஹனுமான் கடாயம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சிங்சாங் ஃபவுண்டன் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 கிலோ டைப் உள்ளது. பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் டைமிங் இருக்கும். சரியா? வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Besway crackers. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sivakasi பாறைப்பட்டிக்கு பேக் சைடு இருக்குது. பாறைப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் நம்ம கடைக்கு வந்துடலாம். நேராக வர்ற கஸ்டமரு பாறைப்பட்டியோ Sivakasi யோ வந்துட்டு ஃபோன் அடிச்சிங்கன்னா பிக்கப் பண்ணிடலாம். வர முடியாத கஸ்டமர் நம்மகிட்ட வெப்சைட் லிங்க் இருக்குது. அந்த வெப்சைட் லிங்கில் போய் ஆர்டர் போட்டாலும் ஓகே தான். 365 நாள் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் இருக்குது. ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 20,000க்கு மேலே. ரீட்டைல் பார்த்தீங்கன்னா 2100 ரூபா. சரியா? சவுத் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி அவைலபிளாக உண்டு. வாங்க நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவாங்க. பார்த்தீங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்குனா 5 பீஸு, ஃபோட்டோ ப்ளஸில் செல்ஃபி ஸ்டிக்கு 5 பீஸு இருக்கும். நல்லாயிருக்கும். டைமிங் வந்து ஃபோட்டோ பளிச்சு பளிச்சு நடிக்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்கு, கலர் ஸ்மோக்கு 3 பீஸ் உள்ளது இருக்குது, 5 பீஸ் உள்ளது இருக்குது. கலர் ஸ்மோக்கு பீகாக் இருக்குது, கலர் ஸ்மோ கோழி கலர் ஸ்மோக் இருக்குது, எல்லாமே இருக்குது. சரியா? கலர் ஸ்மோக் கேண்டில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸில் வந்து 3 கலர் வரும், 1 by 1 வரும். அது பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக்கு கேண்டில் இருக்குது, பெரிய பீஸு. இது வந்து கலர் ஸ்மோக்கு வந்து 3 கலர் வரும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் கோழி கலர் ஸ்மோக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 3 ஃப்ளேவர் இருக்குது, 3 கலர் இருக்குது. ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குது, அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது நம்மகிட்ட மூணுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா peacock colour smoke, peacock colour ஸ்மோக்கில் green இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ இருக்குது, எல்லோ கலர் இருக்குது. சரி. பிஸ்டல் 5G, pistol 5G பார்த்தீங்கன்னா 2 பீஸ் இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா 1.5 அடி சாட்டை இருக்குது, 4 அடி சாட்டை இருக்குது. 4 அடி சாட்டை எல்லாமே நம்ம வெயில் காலத்துலேயே வாங்கி வச்சதுனால எல்லாமே பொருள் குவாலிட்டியாக இருக்கும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா சைரன் டீலக்ஸு, இது மினி சைரன் 5 பீஸு. டோரா சிங்கரு, டோரா சிங்கர்னால் இது ஒரு மினி சைரன் தான். 5 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். டைமிங் விசில் சவுண்டு மட்டும் வரும், நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சவர் ஐட்டம் தான். 5 பீஸ் 5 கலரு, 5 பீஸ் 5 கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கை சாட் வெரைட்டி, ஸ்கை சாட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா பாம் ட்ரீ இருக்குது, ட்வின்டன் இருக்குது, ட்வின் crackers இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டிங் இருக்குது, சில்வர் வேல்ட் இருக்குது, ஸ்டார் மூன் இருக்குது, கோல்டன் ஃப்ளே இருக்குது. கோல்டன் ஃப்ளே ஸ்டார் மூன் என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா துப்பி விடுற ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேண்டா ஃபை, ஃபேண்டா ஃபை 5 பீஸ் 5 கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7 சாட் 10 பீஸு, 7 சாட் 10 பீஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்குது, 5 பீஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன் அப்பு, ஒன் அப்பு. இது கிராக்லிங் ரைடரு கை சாட்டில். இது பார்த்தீங்கன்னா கை சாட்டில் கலரு, இது கை சாட்டில் கிராக்லிங்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாரிஸ் டவர் கோல்டு இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் இருக்குது, சில்வர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குல்பி பவுண்டன் இருக்குது, குல்பி பவுண்டன் டைம் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இது பெண்டனு ஆங்கிரி பேர்டு கேண்டி கிரைசி. இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 6 ஃபங்க்ஷனு, அதாவது 1 by 1 வரும். ஒரு 3 தான் இருக்கும். பற்ற வச்சோம்னா 1 by 1 6 புஷ்வானம் வரும். அதே மாதிரி 3 கலர் இருக்குது. 3 நம்ம சைடில் தனித்தனியாக போட்டிருக்கோம். கஸ்டமருக்கு என்ன கலர் வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா இது ஒரு செம்மையான ஃபங்க்ஷன். 3 பீஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா சில்வர் பால்ஸ் மாதிரி வரும். டைமிங் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு 30 செகண்ட் டைமிங் இருக்கும் ஒரு பீஸில். 3 பீஸு. பார்த்தீங்கன்னா red balloons, tooth light, power ranger பார்த்தீங்கன்னா 5 பீஸ் 5 கலரு. மாயாஜல் பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் இருக்குது, சில்வர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் முன்னு, கோல்டு காயினு, ரெட் ப்ளூம்ஸு. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் பிளாஸு, லிட்டில் பிளாஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி கலராக இருக்கும். க்ரீன்னா க்ரீன் மட்டும் வரும், சில்வர்னா சில்வர் மட்டும் வரும், கோல்டுனா கோல்டு மட்டும் வரும். அந்த மாதிரி தனித்தனியாக 5 பீஸு மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், தனியாகவும் வாங்கிக்கலாம், 5 பீஸ் மொத்தமாக வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அசரபி ஸ்பெஷல் இருக்குது. பார்க்க சின்ன சைஸாக இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அசரபி ஸ்மாலு, பார்க்க சின்ன உருவமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக தான் இருக்கும். ஃபங்க்ஷன் ரொம்ப கோல்டு கலரில் வரும். ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும். இது ஒரு புஷ்வான டைப் தான், சரியா? சாவர் டைப் தான். பார்த்தீங்கன்னா அசரபி பிக்கு, இதில் 5 பீஸ் இருக்கும். அதில் 10 பீஸ் இருக்கும், இதில் 5 பீஸ் இருக்கும். இது ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பென்சில் பார்த்தீங்கன்னா வாட்டர் பால் பென்சில் இருக்குது. 3 5 பீஸ் இருக்கும். நல்லா ஃபங்க்ஷன் அருமையாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் பென்சிலு, இதுவும் 5 பீஸ் தான். இதுவும் ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோகனட் கிராக்லிங் பென்சிலு, இது சிங்கிள் பீஸ் தான் வரும். டைமிங் வந்து நல்லாயிருக்கும், நல்லா பால்ஸ் மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா பன் பன் பென்சிலு, இது ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும், சிங்கிள் பீஸ் தான், நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா colour rain pencil, இதுவும் நல்லாயிருக்கும் ஃபங்க்ஷனு. பார்த்தீங்கன்னா ரெயின்போ பென்சிலு 2 பீஸ் தான் இருக்கும். ஒரு பீஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் இருக்கும். நல்லா ஸ்டார் ஸ்டாராக வெடிக்கும், வெடிச்சுக்கிட்டே சவுண்ட் வரும். அவஞ்சர் ஸ்டார் கிராக்லிங் பென்சிலு, இது 2 பீஸ் தான். இது நல்லா ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பென்சிலில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 வெரைட்டி இருக்கும். ஃபயர் லைட்டு 3 பீஸ் உள்ளது. மேஜிக் லைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் லைட்டு, இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலரில் இருக்கும். 5 கலரும் நம்ம சைடில் தனித்தனியாக மென்ஷன் பண்ணிட்டுருக்கோம். கஸ்டமர் எந்த கலர் வேணால் வாங்கிக்கலாம். க்ரீன் லேசர். அடுத்து பார்த்தீங்கன்னா CR laser crackling pencil, star rain pencil இருக்குது, ஸ்டார் ரெயின் பென்சிலு. அடுத்து சிவகாசி பேசல் பென்சில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் டார்ச் இருக்குது. பென்சில் இன்னும் நிறைய வாட்டி இருக்குது. அமேசிங் பென்சில் இருக்குது. அடுத்து வந்து 7 cm கம்மி மத்தாப்புலேருந்து 10 cm, 12 cm, 15 cm, 50 cm வரைக்கும் நம்ம கம்மி மத்தாப்பு பவுண்ட் ஐட்டம் தனித்தனி கலராக இருக்கும். சரியா? நம்ம கஸ்டமர் என்ன ஆர்டர் போட்டாலும் அந்த கலர் தான் வரும் சைட்டில். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா கிராக் ஜாக்கு 2 பீஸு 2 கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒண்டர் 3, இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராக்லிங் மேனியா, இது வந்து ஃபுல் கிராக்லிங் மட்டும் தான் வரும், கலர் வராது, ஃபுல் கிராக்லிங் மட்டும் தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு இது ஒரு சக்கரை வெரைட்டி தான், 2 பீஸ் இருக்கும். ஆனால் முன்னுக்கும் பின்னுக்கும் சுற்றும், வெடிச்சுக்கிட்டே சுற்றும்.
அது வந்து 20 20 பவுண்டுன்னு இதில் ஒரு 5 கலர் இருக்குது. எல்லாம் மிக்ஸாக வரும். 20 20 பவுண்டு, கிங் ஆஃப் கிட்லரு, 5G அந்த மாதிரி மிக்ஸாக வரும். பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வாட்டர் குயின் டின்னு, அது ஸ்ப்ரைட் இருக்குது, மொஜட்டோ டின் இருக்குது, ஃப்ரூட்டி இருக்குது. சரியா? மொஜட்டோ டின் இருக்குது, ஸ்ப்ரைட் இருக்குது, ஃப்ரூட்டி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பீர் டின் இருக்குது. 3 பீஸ் உள்ள பீர் டின் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. 4 இன்ச்சு வாட்டர் குயின் அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இலக்கியா, ஏழினி, தர்சா, குன்பு டீலக்ஸு, குன்பு 1000 சவுண்டு, அதில் அலாட்லார் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 1000 to 2000 இருக்குது, 1000 to 2000. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜிக் விப்பு. மேஜிக் விப்போட ஃபங்க்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வெடிக்கும் போதே வந்து மல்டி கலர் வரும். பார்த்தீங்கன்னா பீகாக் 5 டைப் உள்ள பீகாக்கு பார்த்தீங்கன்னா 5 டைப் இருக்கும். 30 செகண்ட் டைமிங் இருக்கும். டைமிங் அருமையாக இருக்கும். ஒரு 10 அடி கேப்பை புல் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? இந்த பக்கமும் அந்த பக்கமும். இல்லை பீகாக்கில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 10 வெரைட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா டைமண்ட் பீகாக் இருக்குது, ராயல் பீகாக் இருக்குது, இது பீகாக் கலரு, பீகாக் கிராக்லிங்கு, பார்த்தா பெல்லி டான்ஸ் பீகாக் இருக்குது. பெல்லியில் வந்து 4 கலர் இருக்கும், ரெட் அண்ட் க்ரீன் எல்லாமே இருக்கும். எல்லா கலரும் தனித்தனியாக வரும். அதே ட்ராகன் பீகாக் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா பீகாக்கில் ஒயிட் பீகாக் இருக்குது, ரெட் அண்ட் க்ரீன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் பீகாக் இருக்குது. மேஜிக்கல் பீகாக் இதுலேயும் 4 கலர் வரும். அது பீகாக்கில் பெரிய சைஸில் 5 டைப் உள்ளது இருக்குது. படா பீகாக் இருக்குது, இதுவும் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாண்டியா பீகாக் இருக்குது, தாண்டியா பீகாக்கு. இதில் இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா சவர் ஐட்டம் 3 பீஸ் உள்ளது. கோவா இருக்குது, லெமன் இருக்குது, வாட்டர் மிலான் இருக்குது, ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த ஃப்ளவர் நேம். சரியா? 3 பீஸ் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கூபிடோ வந்து 5 piece 5 colour. Tom and Jerry 5 colour, Tom and Jerry 5 colour, அதுவும் 5 பீஸ் 5 கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அனுமான் கடாயம் இருக்குது, அனுமான் கடாயம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா colour rain, golden globe, peacock feather. அடுத்து பார்த்தீங்கன்னா multi colour shower, multi colour shower இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ சவரு, டிஸ்கோ சவர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டுப்புட்டு, டிக்டாக்கு, சிட்டுப்புட்டுலேயே பெரிய சைஸ் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா டெலியாப்டர் இருக்குது, டெலியாப்டரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈமு எக்கு, ஈமு எக்கு இந்த கோழி முட்டை பின்னாடி வரும் இல்லையா, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் உள்ளது ஈமு எக்கு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சிங்சாங் ஃபவுண்டன் இருக்குது, சிங்சாங் ஃபவுண்டன் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பு சவர் இருக்குது, அப்பு சவர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை இருக்குது, பட்டர்ஃப்ளை இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரம், பம்பரம் வந்து 10 பீஸ் உள்ள பம்பரம் இருக்குது, பம்பரம். அடுத்து பார்த்தீங்கன்னா மதுரை மல்லி, மதுரை மல்லி 3 பீஸ் உள்ள மதுரை மல்லி இருக்குது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சிங் பாப்பு இருக்குது. அடுத்து பிஸ்லிங் ஸ்டாரு, பார்த்தீங்கன்னா பாக் ஸ்டாரு, இதெல்லாம் வந்து நல்ல ஃபங்க்ஷனு. அது மொபைல் ஃபோன் இருக்குது நம்மகிட்ட. மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் இருக்குது, சாம்சங் இருக்குது. இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பென்சில் மாதிரி வரும். பென்சில் மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து கலர் ஸ்மோக் வரும். இது கையில் வச்சு போட்டுக்கலாம். சரியா? பென்சில் மாதிரி வரும், கடைசியில் வந்து கலர் ஸ்மோக் வரும். அது ஒவ்வொரு பாக்ஸுக்கும் ஒவ்வொரு கலரும் மாறும். அடுத்து பார்த்தீங்கன்னா மில்கி பாரு. மில்கி பார் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பவுண்டன் தான், 2 பீஸ் இருக்கும், பஸ் டைப்பில் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அது அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரோன் பார்த்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும். ட்ரோன் பட்டாசு. அது எம்ஆர்பின், இது ஒரு பட்டாசு தான். இது அருமையாக இருக்கும் ஃபங்க்ஷனு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ராக் போப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெலிபலி, ஃபயர் ஐஸு, மோட்டு பட்லு. இதுவும் வந்து கலர்ஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷனு. சரியா? ஒயிட் கவுஸ் இருக்குது. ட்ரை கலர் பவுண்டர் பார்த்தீங்கன்னா ட்ரை கலர் பவுண்டர் மெகா இருக்குது. ட்ரை கலர் பவுண்டர் 5 பீஸ் இருக்குது. அடுத்து பலே பலே ட்ரை கலர் பவுண்டர் இருக்குது. பாப்பாய் ட்ரை கலர் பவுண்டர் இருக்குது. ட்ரை கலர் பவுண்டர் 3 பீஸில் இருக்குது டீலக்ஸு. சோட்டு ட்ரை கலர் பவுண்டனு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்சாங் ட்ரை கலர் பவுண்டர் ஒன்று இருக்குது. சிங்சாங் ஒன்று இருக்குது. சிங்சாங் ட்ரை கலர் பவுண்டர் இருக்குது. இது 3 பீஸ் இருக்கும். சோட்டில் வந்து 5 பீஸ் இருக்கும். மற்ற எல்லா இதுலேயும் 5 பீஸு 3 பீஸ் அந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலோ கிட்டி பஸ் டைப்பில் இருக்கும். இதுவும் ஃபங்க்ஷன் வந்து அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வல்கோனா ஒரு பீஸ் தான் இருக்கும். டைமிங் பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் வரும். நல்லா சவுண்டோடு நல்லா வெடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லூடோ கிங்கோ. இது வந்து new variety, 2025 new variety. Indiana festival, இதுவும் நியூ வெரைட்டி. இதெல்லாம் யோயோ ஃபவுண்டன். இது வந்து என்ன பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட் புஷ்வானம் வரும். ஒரு சிங்கிள் வெடி மேலே வெடிக்கும். அதே மாதிரி த்ரீ டைம் வெடிக்கும். டவர் பட்டு பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் புஷ்வானம் வரும். டபுள் பால் மேலே போய் வெடிக்கும். வயலட் மிக்ஸு 30 செகண்ட் புஷ்வானம் வரும். ட்ரிபிள் பால் மேலே போய் வெடிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டிம்மி டாமி, ரெய்னி சைனி, இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா 5 தனித்தனி கலராக இருக்கும். 5 நம்ம சைடில் தனித்தனியாக மென்ஷன் பண்ணிருக்கோம். இது வந்து 20 செகண்ட் புஷ்வானம் வரும். ஒரு சிங்கிள் ஷாட் மேலே போய் வெடிக்கும். 15 பென்சிலு, 12 பென்சிலு, 10 பென்சிலு, 7 பென்சிலு. அடுத்து புலவர்பட்டு டீலக்ஸ் இருக்குது. 2 பீஸ் டீலக்ஸ், 2 பீஸ் டீலக்ஸ் இருக்குது. அடுத்து கலர் கொட்டி இருக்குது. அடுத்து 5 பீஸ் டீலக்ஸ் இருக்குது. 5 பீஸ் டீலக்ஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா புலவர்பட்டு அசோகா, பெசலு, பிக்கு, ஸ்மோலு எல்லா புஷ்வான வெரைட்டியும் இருக்குது. சூப்பர் டீலக்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சரியா? அதுக்கு போக மண்சட்டி ஒரு 25 வெரைட்டி இருக்குது. மட்டு புலவர் பட்டு அது ஒரு 25 வெரைட்டி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது 2 பீஸ் உள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஸ்மனி பார்த்தீங்கன்னா 5 பீஸ் உள்ளது. 5 பீஸ் ஜெஸ்மனி இருக்குது, அசரப்பி இருக்குது. அடுத்து 10 பீஸ் உள்ளது இருக்குது, லிட்டில் ஸ்டார் இருக்குது. 10 பீஸ் உள்ள லிட்டில் ஸ்டார் இருக்குது. பார்த்தீங்கன்னா 1 கிலோ டைப் உள்ளது. பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் டைமிங் இருக்கும். சரியா? அரை கிலோ டீலக்ஸு, அரை கிலோ டீலக்ஸு. டைமிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சரியா? பிளாக் பண்ணி 5 பீஸு. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும். 10 அடி உயரத்தில் வெடிச்சு ரூபா நோட்டாக கொட்டும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கு, 3 பீஸ் உள்ள மணி இந்த பேங்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா old is gold, old is gold. இது ஓலவடி மாதிரி தான். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜிக் ஷோ 2 பீஸ் இருக்கும். வெடிச்சு ரூபா நோட்டாக வரும்.
4X wheel, 4X wheel 5 piece இருக்கும். பார்த்தீங்கன்னா உள்ள நம்ம லோட்டஸ் ஃப்ளவர் இருக்கு இல்லையா, அந்த ஷேப்பில் சுற்றும். அது வந்து ITCC wheel, இதுவும் அதே மாதிரி தான். இது லோட்டஸ் ஃப்ளவர் மாதிரி தான் சுற்றும். சக்கரம் பிக் இருக்குது, சக்கரம் 25 பீஸ் இருக்குது, சக்கரம் ஸ்பெஷல் இருக்குது, சக்கரம் டீலக்ஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வயர் சக்கரம், ரொம்ப கஸ்டமர் விரும்பி கேட்குற வயர் சக்கரம், வயர் சக்கரம் இருக்குது. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சக்கரத்தில் வந்து நம்ம பிளானிங் வீல் இருக்குது, 2 பீஸு. ஆனால் சுற்றும் போது வெடிச்சிக்கிட்டே சுற்றும். அது பார்த்தீங்கன்னா விசில் சக்கரம் 5 பீஸ் உள்ள விசில் சக்கரம் இருக்குது, அவைலபிளாக உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேசிங் வீல், ரேசிங் வீல் இது ஃபங்க்ஷன் நம்ம லோட்டஸ் ஃப்ளவர் மாதிரி இருக்கும், ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் வீல், லோட்டஸ் வீலு, விசில் சக்கரம், விசில் சக்கரம் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம புல்லட் பாம்பு, ஆட்டோ பாம்பு, இது கங்கா யமுனா புலவர் பாம்பு, அதாவது வெடிச்சு வெடிச்சு புஷ்வானம் வந்துட்டு வெடிக்கும். ஹைட்ரோ பாம்பு, ட்ரிபிள் பை பாம்பு இருக்குது. ட்ரிபிள் பை வந்து new entry, triple five bomb. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் பாம்பு இருக்குது, கிங் ஆஃப் கிங் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னி பாம்பு இருக்குது, டிஜிட்டல் பாம்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பாம்பு, இது பார்த்தீங்கன்னா அக்னி பாம்பு. பைப் ஐட்டம் கீழே பார்த்தீங்கன்னா 2.75 பைப் இருக்குது, 2 இன்ச்சு பைப் இருக்குது, சோட்டா பென்சி இருக்குது, 2 2.25 3 ஸ்டெப் இருக்குது, 3 இன்ச்சு 3 பீஸ் இருக்குது, 2.25 இன்ச்சு 3 பீஸு 3 கலர் இருக்குது. பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு டபுள் பால் இருக்குது, 3.5 இன்ச்சு ஒயிட் பால்ஸ் இருக்குது, 3.5 இன்ச்சு கிராக்லிங் இருக்குது, 3.5 இன்ச்சு மல்டி கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 inch Niagara balls, echo gun out இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு 12 ஸ்டெப்பு. அது பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பைப் இருக்குது. அடுத்து 4 இன்ச்சு நயகரா பால்ஸு, 4 இன்ச்சு 7 ஸ்டெப்பு, 4 இன்ச்சு வா பிங்கு வா பேப்பிள் ட்ரைமி இருக்குது, 2 பீஸ் உள்ளது. 4 inch pipe double piece drums இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு டபுள் பீஸ் இருக்குது. அடுத்து 3.5 இன்ச்சு டபுள் பால் இருக்குது. 30 சாட்டு, 60 சாட்டு, 100 சாட்டு, 120 சாட்டு, 240 வரைக்கும் நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து 2 கம்பெனி அவைலபிளாக உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 30 பீகாக் டான்ஸு, 60 பீகாக் டான்ஸு, 12 சிஸ்லிங் shot, 25 rider, 50 rider. அடுத்து பார்த்தீங்கன்னா 25 கலரு இருக்குது, ரைடரு இருக்குது, 12 ஷாட் ரைடரு இருக்குது, கலர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் ஷாட்டு, பிளிங் பிளிங் 6 musical shot, Arabian night 12 musical shot, rock and roll 25 musical shot, sound of music வந்து 56 மியூசிக்கல் ஷாட்டு, 111 மியூசிக்கல் ஷாட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட 20 செட் அவுட்டு, 25, 30, 40, 3.5 இன்ச்சு செட் அவுட் இருக்குது. 3 இன்ச்சு செட் அவுட் 24 celebration மூமெண்ட்டு, கார்னிவல் நைட் இருக்குது, சிஸ்லிங் ஷாட் இருக்குது, டெய்லெட் இருக்குது, டெண்டர் இருக்குது.
இருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ஷாட் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு வட்டம் வெடிக்கும் போது வந்து 10 10 வெடிக்கும். சரியா? இது வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் அம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் அருமையாக இருக்கும். சரியா?
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் ஃபங்க்ஷனு. சரியா? நீங்கள் இது ஒரு டைம் யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். 15 கம்மி மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கினீங்கன்னா அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து ஒரு கிஃப்ட்டு வந்துடும், ஒரு பென் ஒன்று வந்துடும் இல்லையா? 50 கம்மி மத்தாப்பு, 50 கலர் இருக்குது, 50 எலக்ட்ரிக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபங்க்ஷன் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா பென்சிலும் வரும், இதில் பார்த்தீங்கன்னா கலர் ஸ்மோக் வரும். பாலில் வந்து கலர் ஸ்மோக் 2 in 1. சரியா? கன்று. சரியா? இப்படி பிடிச்சி போட்டுக்கலாம் கன்று. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா அனுமான் கடாயம், அனுமான் கடாயம், அனுமான் கடாயம் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. பிஜிலி பட்டாசு பேக்கிங் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒயிட் சேக்கு போட்டு இதுக்கு மேலே பெல்ட் போட்டு ரேப் போட்டு இந்த மாதிரி தான் நமக்கு 2000 ரூபாய்க்கு கஸ்டமர் வாங்கினாலும் இந்த மாதிரி ரேப் போடாமல் யாருக்கும் அனுப்ப மாட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 பக்கம் போட்டு தான் போகும். சரியா? இதனால் வந்து பாக்ஸ் வந்து உடையதுக்குன்னு சான்ஸ் இல்லை, டேமேஜ் ஆகாது. சரியா? மோஸ்ட்லி வந்து அதனால் இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுறோம். சரியா? நம்மகிட்ட பட்டாசு வந்து 450 வெரைட்டி 500 வெரைட்டி இருக்குது. சரியா? நேரடியாக வந்து வாங்குற கஸ்டமர் நேரடியாக வாங்கிக்கலாம். வர முடியாத கஸ்டமர் நம்மகிட்ட சைட் லிங்க் இருக்குது, இந்த வெப்சைட் லிங்கில் போய் ஆர்டர் பார்த்து வாங்கிக்கலாம்.